ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாம செடி வளர்க்க GROW-BAG எப்படி வீட்டிலேயே ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இதுக்கு நாம் வந்து தையல் போடணுன்னெல்லாம் அவசியம் இல்லை, நம்ம அப்படியே ரெடி பண்ணிக்கலாம். இது ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அது எப்படி அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம் வாங்க. இதுக்கு நான் ஒரு அரிசி பேக் எடுத்துக்கிறேன். உங்ககிட்ட இந்த மாதிரி எந்த பேக் இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். எந்த சைஸில் இருந்தால் கூட எடுத்துக்கலாம். சின்னதாக இருந்தால் நம்மளுக்கு சின்னதாக பேக் கிடைக்கும், பெருசாக இருந்தால் பெருசாக கிடைக்கும். இப்போ நான் இந்த அரிசி பேக்கை என்ன பண்ணுறேன்னா, அதாவது கீழே இருக்கிற போர்ஷனை வெட்டி எடுத்துக்கிறேன். நான் இந்த மாதிரி கீழே இருக்கிற போர்ஷன் வெட்டி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு இருபது இன்ச்சுக்கு கீழேருந்து நம்ம இதை கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இது இருபது இன்ச்சுக்கு இருக்குது கீழேருந்து மேலே. கீழ் போர்ஷன் மட்டும் நம்ம இப்போ எடுத்துக்கலாம். இப்போ இந்த கீழ் பாகத்தில் நம்ம என்ன பண்ணலான்னா, ஒரு நாலு இன்ச்சுக்கு ரெண்டு பக்கமும் நம்ம வெட்டி எடுத்துக்கணும். எப்படின்னு பாருங்க. பாருங்க, இந்த பக்கம் நாலு இன்ச், அந்த பக்கம் நாலு இன்ச்சு நான் மார்க் பண்ணியிருக்கேன். கீழ் போர்ஷனில் வெட்டி எடுத்தோம் இல்லையா ஏற்கனவே, அங்கே இந்த மாதிரி நாலு இன்ச்சுக்கு சதுரமாக மார்க் பண்ணிவிட்டு அதையும் வெட்டி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் ரெண்டு பக்கமுமே வெட்டி எடுத்துக்கிட்டேன் சதுரமாக. இப்போ என்ன பண்ணுங்கன்னா, இந்த கீழ் போர்ஷனில் மேல் பாகம் இருக்கு இல்லையா, அதில் ஒரு இன்ச்சுக்கு இந்த மாதிரி வெட்டிக்கிங்க. இந்த மாதிரி வெட்டி எடுத்துட்டு இப்போ அதுக்கு கீழே இருக்கிற அந்த போர்ஷனை இப்படி மடக்கிக்கிங்க. இப்போ என்ன பண்ணுங்கன்னா, நம்மக்கிட்ட ஸ்டாப்லர் இருக்கும் இல்லையா, ஸ்டாப்லர் பின் அடிச்சுக்கிங்க இங்கே, அது கவர் ஆகிறதுக்கோசரம். பாருங்க, நான் அடிச்சிட்டு இருக்கிறேன். இப்போ பாருங்களேன், நான் ஃபுல்லாகவே அடிச்சுக்கிட்டேன் கீழ் போர்ஷன். பாருங்கள், இந்த மாதிரி கேப் விட்டு விட்டு ஸ்டாப்லர் பின்னை அடிச்சுக்கிங்க. அடுத்தது இப்போ என்ன பண்ணலான்னா, இந்த வெட்டி இருக்கிற போர்ஷனை இப்போ நான் பிடிக்கிற மாதிரி பிடிங்க. பிடிச்சு இப்படி பிடிச்சிக்கிங்க. இப்போ கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வருது அங்கே, அந்த எக்ஸ்ட்ரா வர்ற அந்த போர்ஷனை மடக்கி ஸ்டாப்லர் பின் அடிச்சுக்கணும். பாருங்களேன், இந்த மாதிரி.
இந்த மாதிரி மடிச்சிக்கிட்டு இப்போ இந்த சைடில் ஸ்டாப்லர் பின் அடிச்சுக்கிங்க. இதில் நம்ம தையல் போடவே தேவையில்லை, இப்படி பின் மட்டும் அடித்தா போதும். பாருங்கள், நான் எப்படி அடிக்கிறேனோ அதே மாதிரி நீங்களும் ஸ்டாப்லர் பின்னை அடிச்சிட்டே வாங்க. இது நம்மளுடைய பேஸுக்கு ரெடி ஆயிட்டுருக்குது. அதே மாதிரி இன்னொரு பாகமும் இப்போ நான் பிடிக்கிறேன் இல்லையா, இதே மாதிரி பிடிச்சி எக்ஸ்ட்ரா கொஞ்சம் போர்ஷன் இருக்கும், அதை மடக்கி ஸ்டாப்லர் பின் அடிச்சுக்கிங்க. ரெண்டு பாகமும் இந்த மாதிரி ஸ்டாப்லர் பின் அடிச்சிட்டு வாங்க. நம்மளுக்கு கீழ் போர்ஷன் ரெடி ஆயிரும். பாருங்கள், இதை நான் ஸ்டாப்லர் பின் அடிச்சுக்கிட்டேன். இப்போ பாருங்கள், எவ்வளோ பெரிய இடம் இருக்குது பாருங்களேன் நம்மளுக்கு உள்பக்கமாக. இதில் நம்ம பெரிய செடிங்க கூட வைக்கலாம். இந்த பேக் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்தால் உங்களுக்கு நல்லாயிருக்கும். அந்த மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. என்கிட்ட சுமாரான பேக் தான் இருந்தது, அதனால் நான் இதை எடுத்திருக்கிறேன். உங்களுக்கு காட்டுறதுக்கோசரம் நான் இதை எடுத்திருக்கிறேன். இப்போ பாருங்கள், கீழே பேஸ் நல்லா பெருசாக இருக்குது. இதெல்லாம் நம்ம நிறையா மண் கொட்டலாம். இப்போ நான் திருப்பிக்கிறேன். அப்படியே இந்த பேக்கை ஃபுல்லாகவே நான் திருப்பிக்கிறேன். இப்படி திருப்பிக்கிங்க ஃபஸ்ட்டு. அப்போ தான் அந்த பின் அடித்த இடம்லாம் நம்மளுக்கு உள்பக்கமாக போயிடும், வெளிப்பக்கம் நீட்டாக இருக்கும். ஃபுல்லாகவே இப்படி திருப்பிக்கிங்க. இந்த மாதிரி திருப்பிக்கிட்டு அதுக்கப்புறம் மேல் போர்ஷனை ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கு அல்லது ரெண்டு இன்ச்சுக்கு நீங்கள் மடக்கிக்கிங்க. சுற்றீரும் இதே மாதிரி மடக்கி இங்கேயும் நம்ம ஸ்டாப்லர் பின்னை அடிச்சிக்கணும். பாருங்கள், மடக்கிட்டேன் நான். ஸ்டாப்லர் பின் இங்கேயும் நான் அடிக்க போகிறேன். பாருங்களேன், இந்த மாதிரி நீங்களும் ஸ்டாப்லர் பின் அடிச்சுக்கிங்க. இப்போ பாருங்கள், மேலேயும் நம்மளுக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும் இந்த மாதிரி மடக்கி நம்ம பின் அடிக்கிறதுனால.
இதில் நான் தையலே யூஸ் பண்ணல. இது செய்கிறதும் ரொம்ப சுலபம், சீக்கிரமாக நம்ம செஞ்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே இதை நம்ம செய்யலாம். இப்போ பாருங்களேன், GROW-BAG ரெடி ஆயிடுச்சு. இது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கணும்னா நம்மக்கிட்ட இருக்கிற ஒரு வேறு இன்னொரு பேக் கூட அடியில் போட்டுக்கலாம். பாருங்களேன், இந்த மாதிரி இருக்கிற இன்னொரு பேக்கும் அடியில் போட்டுருங்க நீங்கள். அப்போ இன்னும் நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக வரும். இதில் பாருங்க, நான் இப்போ மண் ரொப்பிட்டுருக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ மண் கொட்டிக்கலாம். இதில் நீங்கள் சின்ன செடியும் வைக்கலாம், பெரிய செடியும் வைக்கலாம். ஓரளவு இந்த பேகு பெருசாகவே இருக்குது பாருங்களேன். இப்போ இதில் தண்ணி ஊற்றிக்கிட்டேன். தண்ணி உங்களுக்கு கீழே போகுதா பாருங்கள் லேசாக. அப்படி போகலைன்னா நீங்கள் சைடில் ஒரு ரெண்டு மூணு இடத்துல ஓட்டை போட்டுக்கலாம். வெளிப்பக்கத்துலேருந்தே நீங்கள் ஓட்டை போட்டுக்கலாம், அடியில் கீழே. இந்த பேக்கை வந்து நீங்கள் எங்கே நவுத்தாமல் ஓரமாக வைக்கிறீங்களோ அந்த மாதிரி இடத்துல வச்சுருங்க. நான் பாருங்கள், ஒரு துளசி செடியை சின்னதாக இருந்தது எடுத்து வச்சுருக்கிறேன். இதை நீங்கள் அடிக்கடி நவுத்த வேணாம். எங்கே ஃபிக்ஸடாக நீங்கள் டிசைட் பண்ணுறீங்களோ அங்கே இதை வச்சுக்கிங்க. இது கொஞ்சம் ஸ்ட்ராங்கான பேக்கில் நீங்கள் பண்ணிங்கன்னா இதனுடைய லைஃபும் ஸ்ட்ராங்காக இருக்கும். இவ்வளோதான், GROW-BAG ரெடி ஆயிடுச்சு, எந்த தையலும் இல்லாமலே. இதை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு இணைந்திருங்கள். நன்றி.